பார்த்தான் ஹரிச்சந்திரன் ஏதும் அறியவில்லை.
ஆமா.
இனிமேல் ஏது கேட்டும் பலனில்லை என்று மந்திரவாளை எடுத்தான்.
பெண்ணே, பெண்ணே, நீ கடைசியாக இருக்கின்ற தருவாயிலே உன்னை யார் நினைக்கின்றாயோ அவரை சந்தோஷம் நினைத்துக் கொண்டிரு.
எடுத்தால்
தன்னுடைய அதாவது நினைத்தாள் சந்திரமதி, கற்புடைய பெண்களுக்கு கணவன்தான் கண்கண்ட தெய்வம்,
என்ன? ஆமா. கண்கண்ட தெய்வம் என்று சொல்வார்கள்.
சொல்வார்கள்.
கணவனை தவிர எனக்கு வேறு யார் இருக்கின்றார்கள் என்று ஹரிச்சந்திர மன்னனை மனதில் நினைத்து கண்களை மூடிக்கொண்டு அப்படியே நின்றாள்.
ஆமா. நின்று
மந்திரவாளை எடுத்தான் ஹரிச்சந்திரன், அப்படியே ஓங்கி வெட்டுகின்றான்.
ஆமா.
அம்மா
பூமாலையாகவே சென்று விடுகின்றது.
ஆமா.
மூன்று முறை எறிந்தார், பூமாலையாகவே அவள் கழுத்திலே விழுந்தது.
ஆமா.
என்ன விந்தை என்று இவர்கள் பார்த்திருக்க பரமசிவன் பார்வதியும் பார்வதி லட்சுமி தேவியோடு கந்தன் கணேசன் அத்தனை பேரும் அந்த சுடுகாட்டிலே காட்சியளித்தார்கள்.
ஆமா. ஆமா. தேவியோடு அடே அப்பா ஹரிச்சந்திரா.
விஸ்வாமித்திர மகரிஷியும் வந்தார்.
வந்தார்.
விஸ்வாமித்ரா, அதாவது சொன்ன சொல் தவறாத வேந்தன், ஒரு சொல் ஹரிச்சந்திரன் என்ற பட்டத்தை உனக்கு நான் அளிக்கின்றேன்.
சுவாமி, ஆமா. பொய் சொல்லா மன்னன் ஹரிச்சந்திரன் ஒருவனே என்ற பட்டத்தை கொடுத்தார்
என்று நடந்த விவரங்களை எடுத்துரைத்தார்.
ஆமா.
எனவே நீ நாட்டை ஆண்டு வா என்று சொல்ல அந்த வார்த்தையை காதில் கேட்டு ஹரிச்சந்திரன் சொல்லுகின்றார்.
சொல்ல என்ன?
அண்ணா, இழந்த நாடு இழந்ததாகவே இருக்கட்டும், சுடுகாட்டை காவல் இருந்த புலையன் நான், இனிமேல் நாட்டை ஆள்வதா வேண்டாம் என்றார்.
என்ன? இருக்கட்டும். ஆமா. சரி.
அம்மா
அதாவது விஸ்வாமித்திரன் சொல்லுகின்றார், ஹரிச்சந்திரா, கவலை கொள்ள வேண்டாம்.
என்ன?
அம்மா
இத்தனை காலம் நீ இங்கே இருந்தாய் அல்லவா, சுடுகாடு என்று இருக்காதே.
ஆமா. இது
பல பல முனிமார்கள் செய்து வந்த யாகசாலை யாகசாலையாகவே மாறியது.
ஆமா.
மாறியது.
அப்படி மாறியவுடனே ஹரிச்சந்திர மன்னனும் சொல்லுகின்றார், ஐயா, என் மகன் இறந்து விட்டானே, என் மகனை எழுப்பி தரக்கூடாதா என்று சொன்னவுடனே லோகிதாசனை உயிரோடு எழுப்பி கொடுத்தார்கள்.
ஆமா. ஆமா. அவன் சரிதான். ஆமா.
லோகிதாசனை உயிரோடு எழுப்பியிருக்க,
இருக்க
ஆமா.
அதாவது இங்கு எரிமூட்டி கட்டையானது பாலகன் இழந்து விட்டான்.
சரி. இழந்து விட்டான்.
அப்பை அவர்கள் அடுக்கி வைத்தார்களே கட்டை,
ஆமா.
கட்டை
அந்த கட்டை வீணாக போகக்கூடாது என்று கரைக்கிண்டரும் பார்வதியுமாகவே அந்த மையான கரையிலே மாசான சுடலை மாடனை பிறவி செய்ய வேண்டும் என்று இருக்கின்றார்கள்.
என்று ஆமா. சரி.
சீர்புகழ் இளமீதும் சிவனோட பாகம் வாழும் பார்விருமையாள் மங்கில் கைக்குள் ஏவல் செய்யும் பாரிரும் குலவாளை சக்கியம்மை வையகத்தில் வந்த கதைதனை கூறு சொல்லருகே சங்கரன் தேவி பெற்ற கணபதி கதைக்கு வந்து உதவுவார்.
பாகவாழும் கதைதனை கூறு
சிவனாரோ பார்வதியோ
அந்த பார்வதியோ
வாய்ந்த கையிலையில் இருக்கும் நேரோ
அந்த சிவனாரோ பார்வதியோ
பார்வதியோ
வாய்ந்த இருக்கும் நேரம்.
மாய நந்தியோ மாயமிட்டு
மாயமித்தே.
மாரி மழைகளை பொழிய செய்தார். பொழிந்து மழை மாரிகளை
மாரிகளை.
பூமி லோகம் அழிந்திடுமா. ஆதிவெள்ளி கைலாசம் மலையிலே சிவனும் சக்தியும் கொலுவாக அமர்ந்திருக்க மாய நந்தி ஏதுவினால் மழை மாரி கணையாகவே பொழிகின்றது.
மலையிலே சரி.
மழை மாரி கணை பொழிந்து அங்கே அகில உலகமெல்லாம் அழிந்து போகின்றது.
உலகமெல்லாம் அழிந்து விட்டது.
உலகம் அழிந்திருக்க பார்த்தார் பகவான். ஒரு வேட்டுவாளியை பிறவி செய்தார்.
சரி.
அந்த வேட்டுவாளியை பிறவி செய்து கீழ் உலகத்திலே சென்று ஒரு உருண்டை மண்ணெடுத்து வா என்று சொல்ல
பிறவி செய்து
ஆமா.
அந்த வேட்டுவாளியானது கீழ் உலகம் வருகின்றது.
ஆமா.
ஒரு உருண்டை மண்ணை கொண்டு பகவான் கையிலே கொடுக்கின்றது.
பார்த்தார் பகவான், அந்த மாமின் மண்ணை வாங்கிக் கொண்டு மீண்டும் இந்த உலகத்தை முடக்கின்றார்.
அந்த மண்ணை அடேங்கப்பா, அங்க என்ன செய்கிறார் பாருங்கள்.
என்ன செய்கின்றார்கள்?
கொண்டு வந்த மண்ணதையும் ஒரு நாலு பங்கு விட்டார். கொண்டு வந்த மண்ணதையும் ஒரு நாலு பங்கு விட்டார். நாலு பங்கு மண்ணிருக்க, நாலு பங்கு மண்ணிருக்க நடுவில் ஒரு கைலாசம்.
கொண்டு வந்த மன்னதையும் ஒரு நாளை பங்கு வைத்தார். நாலு பங்கை மண்ணிருக்க, நாலு பங்கை மண்ணிருக்க நடுவில் ஒரு கைலாசம்.
ஒரு பங்கு வானமாக, ஒரு பங்கு பூமியாக,
ஆமா. சரி.
ஒரு பங்கு கடலாக, ஒரு பங்கு மலையாக. உதிர்ந்த மண்ணதிலே, உதிர்ந்த மண்ணதிலே உயிரினத்தை தான் படைத்தார். வேட்டுவாளி பூச்சியானது ஒரு உருண்டை மண்ணை கொண்டு கொடுக்கின்றது.
ஆமா. சரி.
கொடுக்கின்றது.
மண்ணை வாங்கினார் பகவான்.
ஒருபடி மண்ணை வாங்கிக் கொண்டு போகும்.
சரி.
அழகாகவே ஒரு உருண்டை மண்ணெடுத்தார். நாலு பங்காகவே பிரிக்கின்றார்.
ஒருபடி மண்ணெடுத்து முப்புறத்தில் விட்டறிய கடலில் ஒப்படைக்கின்றார்.
சரி.
ஒருபடி மண்ணெடுத்து விட்டதை அட்டகிரி எட்டு மலைகளாக படைக்கின்றார்.
அடேங்கப்பா. ஆமா,
ஒரு மணி மண் எடுத்து வானுலகமாக படைக்கின்றார். ஒரு மணி மண் எடுத்து அப்படி பூலகமாக படைக்கின்றார்.
ஓ அம்மா
வானம் பூமி கடல் மலை தோன்றியிருக்க உயிரினங்களை படைத்தார்.
ஆமா,
படைத்தான்.
அங்கே வடதிசையிலே குன்று மலைகளாகவே வளர்கின்றது.
சரி. ஆமா,
அங்கே குன்று மலைகளாகவே வளர்ந்து வரக்கூடிய நேரம், அதாவது அங்கே நிறைய பேர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள்.
நேரம். அடே அப்பா, வாழ்ந்து வருகின்ற நிலையில் தம்பிமார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வருகின்றார்கள். ஆ அம்மா
ஆமா,
அப்போ புதுசு உலகம் தோன்றி விட்டது.
ஆ
அடேங்கப்பா,
நிறைய சொந்த இடங்கள் எல்லாம் இருக்கின்றது.
சரி.
அதெல்லாம் பயிரிட வேண்டும் அல்லவா?
அங்கே யாரெல்லாம் வாழ்ந்து வருகிறார்கள் பாருங்கள்.
யார் யாரு?
குஞ்சி தம்பி, வலிய தம்பி, வலிய தம்பி,
வலிய தம்பி,
அங்கே கொற்றவர்கள் வாழ்ந்து வாரார், வாழ்ந்து வாரார்.
தம்பி, வலிய தம்பி, வலிய தம்பி,
தம்பி
கொற்றவர்கள் வாழ்ந்து வாரார், வாழ்ந்து வாரார்.
அடவி மலை காவலிலும் காவலிலும்
காவலிலோ
அவங்க பூசோலையிலும்
சொல்லிலோ
அங்கே கூட்டமிட்டு பயிர்கள் செய்ய, பயிர்கள் செய்ய
செய்ய
பயிர்கள் செய்ய
உற்றவர்கள் மனதில் எண்ணி
அதில் என்ன
கூட்டமிட்டு பயிர்கள் செய்ய, பயிர்கள் செய்ய
பயிர்கள் செய்ய.
திட்டமோடு தானும் வந்து, தானும் வந்து.
வந்து
அழகாகவே அடவிமலை காவதிலே,
சரி
ஆமா,
ஆ
அதாவது குஞ்சு தம்பி, வலிய தம்பி, கொற்றவர்கள் 1 கோடி பேர்கள்.
ஒரு கோடி வாழ்ந்து வந்தாலும் நிறைய சொத்து பத்து நிறைய இருக்கு.
சரி, வாழ்ந்து வந்தாலும் நிறைய இருக்குதுப்பா.
இருக்க சொத்து பத்து பங்கு வைக்கணும் அல்லவா?
கண்டிப்பாக
அவரவர்கள் சொத்துல எல்லாம் பங்கு வைக்கின்றார்கள்.
காட்டை வெட்டி அசடறுத்து ஆங்காங்கே கம்புகளை நாட்டி ஒதுக்கி விடுகின்றார்கள்.
ஆமா, அடே அப்பா,
அப்படி விடக்கூடிய சமயத்திலே நினைக்கின்றார்கள் இந்த தம்பிமார்கள் எல்லாம்.
இடம் எல்லாம் சும்மா இருக்கு. அண்ணே, இந்த இடத்துல சும்மா இருக்க இடத்தை சும்மா விட்டா நல்லா இருக்குமா?
என்னப்பா,
நன்றாக இருக்காது.
நாமளும் மலை அடிவாரத்திலே வாழ்ந்து வருகின்றோம்.
ஆமா,
வருகின்றோம்.
நல்ல தண்ணீர் செழிப்பான இடம் அப்படின்னு சொன்னால் இந்த தரிசு நிலங்களை எல்லாம்
செழிப்பான இடம் பண்படுத்த வேண்டும்,
எல்லாம்
அழகாகவே பண்படுத்த வேண்டும்.
பண்படுத்த வேண்டும்.
பண்படுத்தி நிறைய திணைகளை எல்லாம் விதைக்க வேண்டும் என்று சொல்லி வாழ தம்பிமார்கள் எல்லோருமாகவே அப்படியே அந்த தரிசு நிலங்களை எல்லாம் பண்படுத்தினார்கள்.
உண்மைதான். ஆமா, உழுதார்கள்.
ஆமா,
விட்டுக்குள் எண்ணங்கள் போடுகின்றார் பாருங்கள்.
வேண்டிய பயிர்களை எல்லாம் அழகாகவே செய்கின்றார்கள். எப்படி பாருங்கள், இஞ்சி வைத்தார், ஏலம் வைத்தார், இருவாச்சி கந்து வைத்தார், தாய் வாழை தேவாழை
சரி, எப்படி ஏல வைத்தார், வைத்தார், வாழை
நல்ல முந்தங்கன்று வைத்தார்.
வைத்தார்.
இப்படியே பயிர்கள் செய்து, இப்படியே பயிர்கள் செய்து வரும் காலம் அதில் அழகாகவே மாடம்மைமார்கள் எல்லோரும் ஒன்றாகவே கூடினார்கள்.
ஆமா.
தனக்கு வேண்டிய இடங்களை எல்லாம் அழகாகவே தேர்வு செய்தார்கள்.
கூடினார்கள். ஆமா,
சரி.
அங்கே இனிமேல் பல பல பெயர்கள் எல்லாம் வைக்க வேண்டும்
வைக்க வேண்டும்.
ஆமா.
அப்படி என்று சொல்லி
இஞ்சி வைத்தார், ஏழு வைத்தார், எமிச்சை கன்றுகள் வைத்தார்கள்.
ஐயா வாழை தோட்டம் போட வேண்டும்.
அடே அப்பா,
வாழை தோட்டம் போட வேண்டுமானால் சரி, ஆமா.
அது ஒரு பக்கமா இருக்கு. இங்க ஒரு தொட்டு போடணும் அல்லவா?
அப்படியானால் நீங்க என்ன வாழை தோட்டம் போட போறீங்க?
சரி. நான் நல்ல ஏத்த வாழை போடலான்னு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா
நீங்க
மட்டி கொலை.
நான் சிங்கன் வாழை.
அப்படியா?
ஆமா.
நானும் சிங்கல் வாழை தான்.
சிங்க வாழை கொலையை வெட்டு 2500 ரூபா.
பரவாயில்லை, அதுக்குதான் அந்த வாழை வைக்கிறோம்.
ஆமா. வாழை கொலையா தனியா கொலையை வெட்டும் விலை கிடையாது.
அப்படியா?
ஆமா.
கொலை வாழையாவே கொடுக்குறேன்.
கொலை வாழை கொடுக்கணும்.
சரி, அப்படி என்று சொல்லி பல பல பெயர்களை வைத்திருக்க
சரி. ஆமா. சரிதான்.
வைத்திருக்க
வாழை மரங்கள் எல்லாம் விதவிதமாகவே கன்றுகள் வைத்தார்கள்.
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 அங்கே அவர்கள் பக்குவமாகவே இருக்கும் நேரம்
ஆமா
நேரம்
வாழை தோட்டங்கள் எல்லாம் வைத்து முடித்தார்கள்.
ஆமா.
முடித்தார்கள்.
முடித்தவர்கள் அந்த தம்பிமார்கள் சொல்றாங்க,
அண்ணே, நம்ம இருக்கிற இடம் வேற இடம், ஆனா இடமும் தூரம்.
ஆமா ஆமா
சரி.
இவ்வளவு வாழை தோட்டத்தில் போட்டு விட்டோம்.
ஆமா,
போட்டு விட்டு இருக்கும்போது இந்த வனமர்கள் அழித்து விட்டு என்ன செய்வது?
அதானே.
அதானே
அதனால இந்த வாழை தோட்டத்தை காவல் வைக்கிறதற்கு ஆள் பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
காவல் இருக்க வேண்டுமானால் நீ இருக்கிறாயா?
நான் என்னால முடியாதப்பா, எனக்கு இவ்வளவு தூரம் வந்து வந்து பார்க்க முடியாது,
ஏப்பா ஆளுக்கு ஒரு நாள் வந்து காவல் இருந்து செல்வோம், முடியாதா?
இதுக்கு நம்மளால முடியாது. நல்ல ஒரு ஆளை பாருண்ணே.
அப்படியானால் காவல் வைக்க வேண்டுமானால் யாரை காவல் வைக்கலாம் தெரியுமா?
சரி. ஆமா. யார் யாரை
பரதன்மாரை காவல் வைத்தால் பாராட்டம் செய்திடுவார்.
காவல் வைத்தால் செய்திடுவான்.
உலகமாரை காவல் வைத்தார்
காவல் வைத்தால்
சொன்னபடி கேட்க மாட்டார்.
கேட்க மாட்டான்.
நாடாரை காவல் வைத்தார்
காவல் வைத்தால்
நாளன்று பேசிக் கொள்வார்.
பேசிக் கொள்வான்.
இதுவல்லவா சரியல்லவே, இதுகளெல்லாம் சரியல்லவே, என்னுடைய அண்ணன் மாறே.
ஆஹா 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 ஆஹா.
அண்ணன் அதாவது வாழை தோட்டத்தை பக்குவமாக பாதுகாக்க வேண்டும்.
ஆ.
ஆமா ஐயா.
அப்படியானால் மறவன்மாரை காவல் வைத்தால் என்ன?
ஐயோ வேண்டாம் வேண்டாம், அவன் மாறாட்டம் பேசுவான்.
அப்படியானால் துலுக்கன்மாரை காவல் வைத்தால்
ஆ. அவன் சொன்னபடி கேட்க மாட்டான்.
நாம சொன்னதை கேட்க மாட்டான்.
கேட்கவே மாட்டான் ஐயா.
அப்படியானால் நாடாரை காவல் வைத்தால்
அவன் எனக்கு தான் எல்லானி அப்படின்னு நிமிர்ந்து நிற்பான்.
நான் தான் எல்லாம்னு சொல்லுவான். ஏன்னா நாம காவலுக்கு கூட்டிட்டு வந்ததே மறந்துடுவான்.
நம்ம தோட்டத்தையே கொண்டு போய்.